ஹாய், இன்றைக்கி ஈஸியாக ஸ்டஃப்டு ஊத்தாப்பம் பார்க்கலாங்க. அதுக்காக கேரட்டு, குடமிளகா, முட்டைக்கோஸ், வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தோசை மாவு இருந்தால் போதுங்க, சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ இதுக்கு ஒரு பொடி ஒன்று இடித்து எடுக்கணுங்க. அதுக்காக ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், 2 பூண்டு பல், 2 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேங்க. இது கொஞ்சம் கொர கொரப்பாக இடித்து எடுத்தாலும் சரி, இல்லை மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றி எடுத்தாலும் சரிங்க. இப்போ இதையே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இதை அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இது இப்படியே இருக்கட்டுங்க. இனி அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம்.
ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, பொடியை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மணம் வர அளவுக்கு வதக்கிக்கலாங்க. இப்போ இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம், கேரட்டு.
கட் பண்ணி வச்ச எல்லா காயும் சேர்த்துலைங்க. 4 தோசைக்கு அளவாக தான் சேர்த்துறேன். இப்போ இதுலேயே முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். காயெல்லாம் முக்கால் வாசி வதங்கினா போதுங்க.
இதே கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் மிளகாய் தூள். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ இதில் சின்ன தக்காளியை சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த தக்காளியோட தண்ணியிலேயே இந்த காயெல்லாம் வதங்கிடுங்க. இதில் கொஞ்சம் குடமிளகாய், காயெல்லாம் ஒரு அரைவாசி வதங்கினதுக்கப்புறம் தான் குடமிளகாய் சேர்த்தணும். அவ்வளோதாங்க, இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை இறக்கிக்கலாம்.
இப்போ அடுப்பில் தோசைக்கல் வச்சுக்கலாங்க. இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மாவு விட்டுக்கலாம். இந்த மாவு விடாமல் அப்படியே ஸ்டஃபிங் வச்சு ஊற்றலாம். சில சமயம் திருப்பி போடும்போது உடஞ்சிரும். இப்போ இது மேலே நம்ம வதக்கி வச்ச காய்கறிகளை ஸ்டஃப் பண்ணிக்கலாங்க. எந்த அளவுக்கு நம்ம காய்கறிகள் வைக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். லேசாக பரப்பி விட்டுக்கலாம்.
இப்போ இது மேலே வெளியிருந்து வர்ற மாதிரி மாவு ஊற்றிக்குங்க. வெளியே ஒரு லேயர் வரணும்.
மாவு பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். கெட்டியாக இருந்ததுன்னா நல்லா இருக்காது. இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாட்டு இருந்தால் தான் ஊத்தாப்பம் வந்து சாஃப்டாக இருக்கும். இதை ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கலாங்க.
மேலே கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாங்க. இப்போ மூடி வச்சிடலாம். அடுப்பு சிம்மில் இருக்கட்டும்.
இனி ஓப்பன் பண்ணி திருப்பி போட்டுக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக புசு புசுன்னு வெந்திருக்கு. நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஸ்டஃபிங்கோடு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். மேலே கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இது வந்து நீங்கள் நெய் விட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வந்து ஸ்டஃபிங் வதக்கி தான் வச்சுருக்கோங்க, அது வேக வேண்டியதில்லை. ஆனால் வந்து இந்த ஊத்தாப்பம் வந்து கொஞ்சம் மொறு மொறுன்னு வேணும்னா கொஞ்சம் சிம்லையும் மீடியத்துலேயும் மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இனி திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். மீதி மாவு இதே மாதிரி ஊற்றிக்கலாம். பாருங்கள், அடுத்ததும் ரெடி ஆகிடுச்சு. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குது இல்லைங்களா? இங்கே பாருங்கள், பிச்சு காட்டுறேன் எப்படி சாஃப்டாக உள்ளே பாருங்கள் ஸ்டஃபிங் எப்படி இருக்குன்னு. ரொம்ப அருமையான சுவையில் இருக்குங்க. இதுக்கு தொட்டுக்கறக்கு எதுவுமே தேவையில்லை. வேணும்னா தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக எல்லாத்துக்குமே பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.